ஆரம்பமாகப் போகும் காவேரியின் ஆட்டம் அமைதியை குலைத்தால் குவலயம் தாங்காது என்பதைக் காட்டும். விஜய் கைது, மகிழ்ச்சி மிதப்பினால் றாகினி, பசுபதி, அன்பு. வெண்ணிலா கைதாகிச் சிறையினுள் இருக்கும் விஜயுடன் கல்யாணம் பண்ணி ஆதரவு தந்த அனைவருக்கும் கையை குவித்து நன்றி நன்றி என்று கூறிக்கொண்டு கனவினில் மிதக்கின்றாள். எமது இந்த சீரியல் Review & Analysis பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றுதான் நீங்கள் எமது சேனலை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். நன்றி. காவேரியின் திடம் விஜயை மேலும் ஸ்டெடியாகவும் நிதானமாகவும் முடிவெடுப்பதற்கு வழிகாட்டிக் கொண்டிருக்கிறது. காவேரி என்னதான் நடக்கட்டும், அதெல்லாம் விஜயும் தானும் தனித்தனியாக இருந்து தகர்த்தெறிவோம் என்ற ஒரு முடிவுடன் தான் எக்ஸிபிஷனுக்கு வழிகிட்டு தன் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார். இப்பதான் எல்லாம் சோஷியல் மீடியாக்கள் பல முளைத்தெழும்பி எல்லாத்தையும் டெலிகாஸ்ட் பண்ணுவது ஒரு ட்ரெண்டாக போய்விட்டதே. மற்றவர்களின் உணர்வுகளுக்கு எத்தனும் மதிப்பளிக்காமல் துடிக்க துடிக்க தங்களுக்கு என்னென்ன மனதினில் தோன்றுகின்றதோ அதையெல்லாம் அதை கொஞ்சமும் சிந்திக்காமல் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுவதுமல்லாமல் Comment வேறு கேட்டுக்கொண்டிருக்கையில் சாரதா சொன்னபடி உங்களுக்கெல்லாம் கொஞ்சமும் சென்ஸ் இல்லையா என்று மாதிரி வீடியோ பண்ணினவிடம் கேட்கையிலே அவன் நினைக்கவில்லையே இது இரண்டு பெண்களின் வாழ்க்கையுடன் தான் விளையாடிக் கொண்டிருக்கிறேன் என்று. இது மட்டுமல்லாமல் காவேரி அவனுக்கு சொல்லி பார்த்தாள், அவனோ கேட்பதாக இல்லை. பின்பு அவனை ஓன் பண்ணி பார்த்தால் அவனோ அடங்கவில்லை. இறுதியாக கோபம் கொண்ட காவேரி அவனுடைய போனை பறித்தெறிந்து வீசி உடைத்தெறிந்து விட்டாள். ஆனால் அவனோ காவேரியின் மேலே ரிவெஞ்ச் எடுக்கின்றான். மீண்டும் காவேரியும் விஜயும் கதைத்து கொண்டிருந்ததை வீடியோவில் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணி தனது கருத்தையும் அதில் சொல்லிவிட்டான். இதை பார்த்த றாகினி உடனே அந்த வீடியோவை வெண்ணிலாவுக்கு காட்டுகின்றாள். இதுதான் பிளான் டூவின் செட்டப். அத்துடன் போலீசுக்கும் அறிவித்து இப்படி ஒரு சம்பவம் நடக்கப் போகின்றது என்றதும் அதற்குள்ளே அன்பை என்ட்ரியாக்க வைப்பதற்குரிய பிளானாக இது அமைகின்றது. எனக்கென்னவோ அங்கு எக்ஸிபிஷனில் வீடியோ எடுத்தவனும் பசுபதி ராகினியின் ஆளாக இருக்கும் என்பதுதான் எனது ஊகம். இந்த பிளானில் தான் விஜயை சிக்க வைப்பதற்கு அன்பை களமிறக்குகின்றான் பசுபதி. பழி வாங்குவதனையே குறிக்கோளாக கொண்ட அன்பு ஒன்றையும் யோசிக்காமல் ஆமா ஆமா என்று தலையாட்டி தனது சொந்தக்காரனும் பிள்ளையாக வளர்த்த விஜயை மாட்டிவிட திட்டம் போட்டு களமிறங்குகிறான் அன்பு. வாழ்க்கையிலும் இப்படி எத்தனையோ உதாரணங்களை பார்க்கலாம் நாங்கள். உடன் பிறந்த உயிர் துடித்தாலும் பரவாயில்லை, பணத்திற்காக என்னவும் செய்ய துணிந்த உறவுகள்தான் இவ்வுலகில் அதிகம்.
வீடியோவை பார்த்த வெண்ணிலாவை உசுப்பேத்தி விஜய் வராவிட்டால் நீ இங்கு தீக்குளித்தே ஆக வேண்டும் என்று அவளை தயார்படுத்தி, இது உனது வாழ்க்கை, விஜய் உனக்கு வேண்டுமென்றால், உனக்கு மக்களின் ஆதரவினை மேம்படுத்த வேண்டுமென்றால் நீ இதனை செய்ய வேண்டும் என்று பசுபதி பிளான் சொல்லி கொடுத்துள்ளான். பெட்ரோல் can அங்கு ரெடியாக கொண்டு வந்து பசுபதியின் வாகனத்தினுள் வைக்கப்பட்டுள்ளது. அந்த வீடியோவை பார்த்ததும் வெண்ணிலா என்னால் இனி இருக்க முடியாது என்று சொல்லவும் வெண்ணிலாவிடம் ரெடியாக கொண்டு வந்து பெட்ரோல் கேனை கொடுக்கின்றனர் பசுபதியின் அடியாட்கள். இவ்வாறு வெண்ணிலாவை தூண்டுவதும் குற்றம்தானே? இந்த பிளான் டூ உடைத்தெறியப்பட வேண்டும். இதனை எவ்வாறு விஜய் நடத்தி காட்டப் போகின்றான்? இது இவ்வாறு இருக்க இந்த சீனுக்குள் இறக்கப்பட்ட அன்பு வெண்ணிலாவை சாவதற்கு தூண்டியதாக கூட்டி வந்த கூட்டத்துடன் கத்தி குளறி இந்த நிகழ்வினை பெரிய இஷ்யூவாக்கி விஜயை போலீஸ் கைது செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் வெண்ணிலாவின் கழுத்திலே தாலியை கட்ட வேண்டும் என்ற நிர்பந்தத்துக்குள் விஜயை தள்ளுவதுதான் அவர்கள் திட்டம். அப்போ விஜய் என்ன செய்யப் போகிறான்? இதில் காவேரியின் ரோல் என்னவாக இருக்கப் போகின்றது? அமைதியாக இவ்வளவு காலமும் பிரச்சனைகளை டீல் பண்ணிய காவேரி வீடியோ எடுத்தவனிடம் கடுமையாக நடந்து கொண்டது ஒரு எதிர்வு கூறப்பட்ட சாம்பிள் போன்று எனக்கு தோன்றுகின்றது. விஜயின் கைதால் காவேரியின் ஆட்டம் இனித்தான் களைகட்டப் போகின்றது என்று எனது ஊகமாகவும் இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போமே. இவையெல்லாம் எனதான கருத்துக்கள். உங்கள் கருத்துக்கள் தான் என்ன? கொமெண்டில் பதிவிடுங்கள். இது மட்டுமல்லாமல் இப்படியான சில நிகழ்வுகளும் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். விரும்பினால் எங்களுடன் ஷேர் பண்ணுங்கள். எப்பவும் உறவுகளுடன் உயிர் கொடுத்து வாழுங்கள். அடுத்த சீரியல் ரிவ்யூவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.